வணக்கம், நான் ஷாருக்கான், தேர்ட் பிகாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆந்திராவில் இலவச நீட் பயிற்சி. ஆந்திராவில் அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு லட்சம் பேருக்கு ஜே இ இ மற்றும் நீட் தேர்வை எதிர்கொள்ளும் வகையில் இலவச பயிற்சி திட்டத்தை அமைச்சர் நரே லோ லோகேஷ் துவங்கி வைத்தார். ஆந்திராவில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம், பா. ஜ., ஜனசேனா கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இங்கு மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு மற்றும் ஐ. ஐ. டி. எனப்படும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்களில் படிப்பதற்கான ஜே இ இ துவங்கி நுழைவுத் தேர்வு தயாராகும் வகையில் மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மாநில ம மனிதநல அமைச்சர் நரே லோகேஷ் நேற்று துவங்கி வைத்தார். அப்போது அவர் கூறியதாவது: புதிய திட்டம் மூலம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து அரசு ஜூனியர் கல்லூரிகளில் படிக்கும் ஒரு லட்சம் மாணவர்கள் ஜே இ இ மற்றும் நீட் போன்ற தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வுக்கு இலவச பெறுவார். பயிற்சி நிபுணர்கள் சிறப்பாக உருவாக்கப்பட்டு புத்தகங்கள் பாட மாணவர்களுக்கு வழங்கப்படும். இதையொட்டி பள்ளி வேலை நேரம் மாலை ஐந்து மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நுழைவுத் தேர்வு பயிற்சிக்கு என தினமும் இரண்டு மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் வாராந்திர தேர்வு நடத்தி மதிப்பாய்வு செய்யப்படும். நுழைவுத் தேர்வு பாடங்களை சிறப்பாக நடப்ப நடத்துவதற்கான ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைவருக்கும் கல்வி வாய்ப்பு வழங்கப்படுவதுடன் பெரிய இலக்கையும் அடைய முடியும். இவ்வாறு அவர் கூறினார்.